ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற முதல் O D I மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸ் எல்லாரையுமே வந்து உட்கார வச்சுட்டு FORM OUT இல் இருக்க பிளேயர்ஸை வச்சு தான் வந்து rohit sharma வந்து களமிறங்க போகிறாரு. முக்கியமான ஒரு சில வீரர்களுக்கு இந்த தொடர் வந்து முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது. ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பன்னெண்டாம் தேதி மூணு O D I வந்து நடக்குது. இப்போ அந்த மூணு ஓடிஐயுமே இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்பாக இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த O D I தொடரில் தான் வந்து ஆடுறாங்க. இப்போ இந்த மூணு போட்டியுமே வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி இருக்க போகுது. ஏன்னா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்த முறை வந்து ஐம்பது ஒரு ஃபார்மேட்டில் வந்து நடக்குது. பாகிஸ்தான் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. பட் இந்தியா பாகிஸ்தானுக்கு வர முடியாதுன்னு சொன்ன காரணத்தினால இப்போ வந்து நம்ம நாடக்கூடிய போட்டிகள் மட்டும் துபாயில் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து பாகிஸ்தான் இந்தியாவை எப்படியாச்சும் வந்து பழி தீர்க்கணும், இங்கே வந்து எங்கள் நாட்டில் நீங்கள் ஆட மாட்டீங்கல்ல, நாங்கள் எப்படியாச்சும் வந்து கப்பு வாங்கி காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி கொலவெறியோடு வந்திருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து ரோ rohit sharma வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னும் ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை, test world cup, champions trophy இதெல்லாம் வாங்கி கொடுக்கல. அநேகமாக வந்து இந்த நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடர் வந்து ரோஹித்துக்கு வந்து கடைசியாக கூட வந்து இருக்கலாம். ஏன்னா இதை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஓடிஐலாம் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து வரும். அது வந்து ஒரு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் வந்து திரும்ப O D I T டுவெண்ட்டியில் வந்து வரும். அந்த வகையில் வந்து எப்படியாச்சும் இந்தியாவுக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு rohit sharma வந்து கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுவார். ஆனால் அவர் வந்து FORM OUT இல் இருக்க தான் இப்போதைக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ Playing eleven பார்க்குறப்ப ஜெய்ஸ்வால் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். ஆனால் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து கில்லு வந்து உள்ளே இருக்கார். கில்லுக்கு தான் வந்து ரோஹித் அதிகமான முன்னுரிமை வந்து கொடுத்துட்ருக்காரு. அதனால் rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. நமக்கு ஜெய்ஸ்வால் பெஞ்சில் தான் வந்து இருக்கணும். மூணாவது இடத்துல வந்து virat kohli வந்து ஆடுவார். இப்போ வந்து அந்த முதல் மூணு இடத்துல இருக்க பிளேயர்ஸ் வந்து FORM OUT இல் இருக்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து நடந்து முடிந்த சமீபத்திய சமீபத்தில் நடந்த எல்லா தொடர்லையுமே rohit sharma, virat kohli, Shubman Gill இவங்க வந்து ரொம்ப ஒர்ச்சான பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு பேருமே வந்து FORM OUT. நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடுவார். ஐயர் ஓரளவுக்கு வந்து நம்ம லோக்கல் போட்டிகள் வந்து சிறப்பாக ஆடி இருந்தாலுமே கூட பட் ஐயரையும் வந்து முழுசாக நம்ப முடியுமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் வந்து அஞ்சாவது இடத்துல வந்து களமிறங்குவார். விக்கெட் கீப்பர்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து பண்ட்டு ராகுல் ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. அதில் வந்து கே எல் ராகுல் வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது இடத்த வந்து கே எல் ராகுலுக்கு வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து ஆறாவது ஏழாவது இடம் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ஆல்ரவுண்டர்ஸ் வந்து உள்ளே வருவாங்க. ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப hardik pandya வந்து உள்ளே கண்டிப்பாக வந்து வருவார் ஆறாவது இடத்துல. ஏழாவது இடத்துல வந்து ஜடேஜா அப்படி இல்லைன்னா அக்சர் பட்டேல் வந்து வரலாம். இப்போ அக்சர் பட்டேல் வந்து நல்ல ஃபார்மில் வந்து இருக்கார். ஆனால் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு தெரியாது. திரும்ப ஜடேஜாவுக்கே வந்து போ போகிறதுக்கும் வந்து சான்ஸ் வந்து இருக்குது. ஜடேஜா வந்து ரஞ்சி ட்ராஃபியில் வந்து நல்லா ஆடி இருக்கார். அதனால் வந்து ஜடேஜா தான் வந்து ஏழாவது இடத்துல வந்து களமிறங்குவார். அடுத்து வந்து நாலு வீரர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவுலர்ஸு. அதில் வந்து குல்தீப் யாதவ் மட்டும் முழு நேர பவுலராக வந்து இருப்பார். அவரை தாண்டி ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி வந்து களமிறங்குவாங்க. ஷமிக்கு டி டுவெண்ட்டியில் வாய்ப்பே வந்து கொடுக்கல. இப்போ தான் வந்து ஓடிஐயில் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது வந்து தெரியலை. இன்னொரு புறம் வந்து ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ஹர்ஷித் ராணா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸு. ஸோ இவங்களுக்கும் இந்த தொடர் வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து இப்போதைக்கு வந்து இந்த இங்கிலாந்து தொடருக்கான O D I தொடரில் O D I ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து FORM OUT வீரர்கள் தான் வந்து அதிகமாக இருக்காங்க. நன்றி.